Thaiveedu, September 2023. எழுத்தாக்கப் பணிகளின்போது கவனம் செலுத்த வேண்டியவை. எழுதி வாசிப்பவர் அஹமட் பிஸ்தாமி. எழுத்தாக்கப் பணிகள் காரணமாகவே மனிதர்கள் இன்னும் சிந்திக்கின்றார்கள். கருத்தூன்றி சிந்தனைகளை, கருத்துக்களை கவனிக்கின்றார்கள், விமர்சிக்கின்றார்கள், புதிய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள், புதிய புதிய சிந்தனை தளம் நோக்கி முன்னேறுகிறார்கள். படைப்பாக்க இலக்கியங்களை பரிசாக தருகின்றார்கள். எழுத்து சிந்தனை வளர்ச்சியின் மைல்கல்கள் என்று குறிப்பிடலாம். எழுத்தால் தான் இலக்கியங்களும் இதிகாசங்களும் இன்று வரை உயிர் வாழ்கின்றன. நவீன மனிதரின் அறிவு கண்ணை, ஆய்வு கண்ணை அகலத் திறந்து விடுவது எழுத்துத்தான். எழுத்தாக்க பணிகள் எழுத்தாளனையும் எழுதும் விடயதானத்தையும் எழுதும் போக்கு, அதன் மொழிநடை, வாசகர்கள், விமர்சகர்கள் என பலரையும் மையப்படுத்தி அமையும். வாசகரை நோக்கி எதனை எப்போது எங்கு எப்படி எழுதுகிறார் என்று மிக நன்கு அறிந்து தெரிந்து வைக்கும் எழுத்தாளரை காலம் நினைவில் வைத்து பாதுகாக்கும், காலங்காலமாக கொண்டாடி மகிழும். முன்னெப்போதும் இல்லாதளவு எழுத்து தீவிரமாக மாற்றமடைந்து முன்னேறி வருகிறது. நவீன சொற்களும் சொல்லாடல்களும் உடனுக்குடன் மொழியுடன் வந்து இணைந்து விடுகின்றன. மொழி கலப்பு போலவே மொழி சிதைப்பும் இடம்பெறுகின்றன. அதிலும் குறிப்பாக மொழிபெயர்ப்பு எனும் தனிப்பெருந்துறை இராட்சத வேகத்தில் உலகம் முழுவதுமாக வளர்ந்து வியாபித்து வருகின்றது. சாதாரண மரபு சார்ந்த அச்சூடக எழுத்து வளமை மிக துரிதமாக தலைகீழ் மாற்றம் கண்டு இணைய வழியாக மெய்நிகர் எழுத்தாக மாறியுள்ளது. எழுத்துக்கள் வாசகரை சென்றடையும் காலமும் எதிர்வினையும் உடனுக்குடன் இடம்பெற்று விடுகின்றன. எழுத்தாளர் தன் எழுத்துக்கள் குறித்து உடன்பாடாகவும் எதிர்மறையாகவும் உணர்கின்ற அளவுக்கு உடன் பின்னூட்டங்கள், விமர்சனங்கள், மாற்று கருத்துகள், பகிர பரிமாற்ற வசதிகள் உள்ளன. சமூக ஊடகங்கள், இணைய பாவனை இதனை துரிதமாக்கியுள்ளது. இத்தகைய பின்புலங்கள் குறித்த இற்றைப்படுத்தல்கள் அனைத்தையும் விளங்கி உள்வாங்கி இசைவாக்கமடைந்த நிலையில் எழுத்துலகில் பயணிக்கும் எழுத்தாளர் மட்டுமே தன் முன்னால் உள்ள ராட்சத சவால்களுக்கு முகம் கொடுத்து எதிர்நீச்சல் போட்டு முன்னேற முடியும். இல்லாத பட்சத்தில் சமகால வாசிப்புலகும் வாசக உலகும் எழுத்தாளரை அவரது படைப்பை நிராகரித்து தூக்கி வீசும்.
அல்லது கிடப்பில் போட்டுவிட்டு தரமான மாற்றுப்படைப்பாக்கம் ஒன்றின் தேவை கருதி முன்னோக்கி பயணிக்கும். இன்று சமூக ஊடகங்கள் பலரையும் எழுத தூண்டியுள்ளமையை கண்டுகொள்ள முடியும். கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம் எனும் அடிப்படையில் எழுத்தாற்றலை வளர்க்க சில நுட்பங்களையும் எழுத்தாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். சில புத்தகங்களையும் ஆக்கங்களையும் எடுத்தால் கண்களும் சிந்தனையும் அவற்றை விட்டு அசையாதபடி எம்மை இறுக பிணைத்து ஈர்த்து விடும். அப்படி அற்புதமாக எழுதும் ஆற்றல் பெற்றவர்கள் வாசகர்களின் உள்ளங்களில் நீங்காத இடத்தை பிடிப்பர். மங்காத புகழ் அவர்களை பின்தொடரும். அத்தகைய எழுத்தாளர்கள் மிக சிறப்பான எழுத்தை எழுதும் போக்கை வரமாக அருளாக பெற்றுள்ளனர். அத்தகைய ஆகர்ஷணமும் இதமான தன்மையும் தனித்துவமும் வாய்ந்த எழுத்துக்களை எல்லோரும் விரும்பி படிக்கும் நிலை காணப்படுகிறது. எழுத்து என்பது பலமான ஊடகம். அந்த எழுத்துக்கு வலிமையும் வலுவும் உள்ளது போலவே கவர்ச்சியும் ஈர்ப்பும் கருத்தும் இருக்க வேண்டும். எழுத்துக்களில் இறைவன் சத்தியமிடுகிறான் எனில் அதற்கு பெருமதியும் குறிக்கோளும் இருக்க வேண்டும். இன்று ஒவ்வொரு துறையும் தனக்கான தனித்துவங்களை, சிறப்புகளை, விதிமுறைகளை கொண்டுள்ளது. அந்த ஒழுங்குகளை எழுத்தாளர்கள் பின்பற்றுகையில் எழுத்தை கவர்ச்சியானதாக, கருத்தாளமிக்கதாக மாற்றலாம். எழுத்தாக்க பணிகளில் இன்று நிகழும் கேவலமான ஒரு அம்சம்தான் அடுத்தவர்களின் பிரதிகளை அப்படியே திருடி சொந்த ஆக்கம் போல உரிமை கொண்டாடுவது. இதற்கு புலமை சொத்துரிமை மீறல், violation on intellectual property எனும் வகையில் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அதுபோலவே ஆய்வியல் துறையிலும் இது சர்வ சாதாரணமாக நிகழ்ந்து விடுகிறது. இந்நிலையில் உங்கள் எழுத்துக்களுக்கான தனித்துவங்களை, சிறப்புகளை கட்டமைக்க வேண்டியது நீங்களே. உங்கள் எழுத்துக்களின் வாக்கையும் போக்கையும் எழு நடையையும் நீங்கள் உருவாக்கி கொண்டால் உங்களுக்கான வாசகர்களால் அதனை இலகுவில் கிரகிக்கவும் உள்வாங்கவும் சுவைக்கவும் ஜீரணிக்கவும் முடியுமாக இருக்கும். அது உங்களுடைய தனித்துவ பாணி என்பதை உறுதி செய்யவும் முடியும். இன்று எழுத்தியல் போலவே மொழியியலும் உருண்டு திரண்டு மொழு மொழுவென கொழுத்து வளர்ந்துள்ளது. அதற்கே உரிய பிரத்யேக கட்டமைப்புகள், பிரயோகங்கள் உள்ளன. மொழியியல் சார்ந்த தொழில்நுட்பங்களும் உத்திகளும் உங்கள் எழுத்துக்களுக்கு உயிர் கொடுக்கும், உயர் பெருமானம் கொடுக்கும், உரம் சேர்க்கும். உங்கள் எழுத்துக்கள் எஃபெக்டிவ் உள்ளதாக மாற வேண்டுமானால் உங்கள் வாசிப்பு அனுபவம் பரந்து பட்டதாக அமைய வேண்டும். வாசிப்பு பஞ்சம், வொக்காபுலரி பாவர்ட்டி சகிதம் எழுத முற்பட்டால் சுற்றி வளைத்து அலைந்து திரிந்துதான் கருத்தை முன்வைக்க வேண்டி வரும். ஆனால் வளமான நயமான சொல் வளம் இருப்பின் பட்டென்று முன்வைக்க முடியும்.
இலக்கிய இதிகாச காலங்களில் சொல்லாடற்கலைக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்ததை காணலாம். மிகவுமே பொருத்தமான உசிதமான சொல்லை தெரிந்தெடுத்து உச்ச விளைவை தரும் வகையில் மொழியை கட்டமைத்து கருத்துக்களை முன்வைக்கும் போது எழுநடையும் கருத்தாளம் கொண்டதாக மாறும். ஆனால் இன்று வியாபாரமாக மாறியுள்ள பதிப்புத்துறை காரணமாக அச்சேறும் அநேக நூல்கள் இன்னொருவரின் பிரதியாக மட்டுமன்றி கருத்து எழுத்து சார்ந்த பிழைகளும் நிரம்பி வழிவதாக உள்ளன. இந்த உழைப்பின் ஆகும் ஆகாத சட்டவியல் தீர்ப்புகள் எமது பேசு பொருளுக்கு அப்பாற்பட்டது. மொழியாற்றலும் பேச்சாற்றலும் போலவே எழுத்தாற்றலும் நவ யுகத்தில் வேண்டப்படும் திறனாகும். ஊடகங்களுக்கு முன்னால் பேசுவதற்கு அஞ்சும் சிலரை நோக்கினால் இலக்கண இலக்கியம் தெரியாமல் பேச்சாற்றல் இல்லாமல் தயங்குவதை திணறுவதை காணலாம். எழுத்துத்துறையிலும் இது நோக்கப்படுகிறது. எழுத்துத்துறையிலும் இத்தகைய கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஆனால் தவிர்க்க முடியாத வழுக்கள் நிகழ்கின்றன, நிரம்பி வழிகின்றன. அவசர அவசரமாக தட்டச்சு செய்வதால், சரவை செய்யாமல் மொழிச்செம்மைக்கு உட்படுத்தாமல் சுட சுட பதிவிடுவதால், அச்சு வாகனம் ஏற்றுவதால் இத்தகைய தவறுகள் இடம்பெற்று ஆக்கத்தை அலுப்பானதாக மாற்றிவிடும். மொழியின் வடிவமைப்பும் கட்டமைப்பும் கருத்தாளமிக்க வகையிலாக வாசகர்களுக்கு கையளிப்பதும் இங்கு முக்கியம் பெறுகின்றன. எழுத்துக்கும் ஓர் அழகியல் பரிமாணம் உள்ளது. இத்திகாசத்தை எழுதுவதாகட்டும், விஞ்ஞான புனைவுகளை எழுதுவதாகட்டும், அதற்குள் மொழியியல் சார்ந்து இலக்கியத்தன்மை வருவதில் தவறில்லை. வாசிப்பு ஓர் அனுபவம் எனும் வகையில் அது சிறந்த வாழ்வியல் தளங்களுக்கு எம்மை அழைத்துச் செல்லும். இலக்கிய மொழி என்பதை தனித்து நின்று கட்டமைக்கப்பட்ட அழகிய கோபுரமாக கருத வேண்டியதில்லை. எனவே எழுத்தாளர்கள் தத்தமது எழுத்தாக்கங்களின் போது மொழியியல் நுட்பங்களை நுணுக்கங்களை கவனமாக கையாள்வது, சிறப்பார்ந்த எழுநடை ஒன்றை உருவாக்கி வளர்த்துச் செல்வது போன்ற எழுத்தை அழகானதாக மாற்றும். கையாளப்படும் சொற்களின் உயிர்ப்பும் தெறிப்பும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். நொதுமலான, கருகலான, செறிவற்ற, செரிமானமற்ற, தொய்வடைந்த, இத்துப்போன சொற்களை தவிர்க்க வேண்டும். தரமான அழுத்தமான சொற்கள் கைவசம் இருக்க வலிந்து திணித்து பாவனைக்கு உதவாத தாழ்நிலை சொற்களை கைவிட வேண்டும். அது பிரதிகளை அண்டர் லெக்சிகலைசேஷன் எனப்படும் தாழ்நிலை எழுத்தாக்கத்துக்கு வழியமைக்கும்.
அதே போன்று ஒரே சொல்லை சொற்றொடரை கூறியது கூறியதாக மீள மீள கையாள்வதையும் இயன்ற அளவு தவிர்க்க வேண்டும். இத்தகைய எளிய நுட்பங்கள் மூலம் எமது பிரதிகள் கெணங்காத்திரமாகவும் செம்மை மிக்கதாகவும் சீர்மை கொண்டதாகவும் வாசகர்களை சுண்டி இழுத்து ஈர்த்து வைக்கும் காந்த விசை கொண்டதாகவும் அமையும். ஆனால் கவிதை மொழி வேறு, புனை கதை மொழி வேறு, கட்டுரை மொழி வேறு என்பதை சகல எழுத்தாளர்களும் மனங்கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் உரிய மொழியை கையாள்கையில் எமது படைப்புகள் செழுமை பெறும். அதே போன்று தான் எமது எழுத்தின் குறிக்கோளுக்கு அமைவாக எடுத்து கூற முனையும் கருத்தை அழகும் பேராழமும் ஈர்ப்பும் கொண்டதாக அமைக்க ஃப்ளவரி லாங்குவேஜ் பயன்படுத்தப்படுவதுண்டு. இதனூடாக சொல்லாடற் கலையாற்றல் மிக்க எழுத்தாளர்கள் சொல்லலங்காரங்கள், ஒசையழகு, எதுகை, மோனை, அணி இலக்கணங்கள் போன்றவற்றை கையாண்டு எழுத்தை அழகாக்கும் நிலையும் இன்று பரவலாக கையாளப்படுகின்றன. வாசிப்புத்துறையில் மாபெரும் புரட்சி வெடித்துள்ள நிலையில் மொபைல் ரீடிங் ரிவல்யூஷன் எழுத்து வாசகர்களுக்கு உகந்ததாக அமைய வேண்டும். அதே நேரம் வாசிப்பு இன்று பிபிலியோ தெரப்பியாக, நூற்சிகிச்சையாக மாறியுள்ளது. எழுத்தாக்கம் என்பது தனித்து ஒற்றை பெருமானம் கொண்ட அம்சம் அல்ல. அது ஆக்கத் தெறிப்பும் வினைப்பாடும் கொண்டது. சிந்தனையை, செயற்படுதலை, உணர்வுகளை ஒரே நேரத்தில் இயக்குவிக்கும் ஆற்றல் கொண்டது. இதுவே இன்று எக்ஸ்பிரசிவ் ரைட்டிங், ஆக்கத்தெறிப்பு எழுத்தாக மாறியுள்ளது. இஸ்லாமிய உலகில் அரபு எழுத்துக்களை மாத்திரம் கையாண்டு சிறிய வசனங்களை, வாசகங்களை அழகுற எழுதும் கலிகிராஃபி எனும் எழுத்தழகு கலை அல்லது எழுத்தணி கலை முக்கிய இடம் பெறுவதும் இங்கு நினைவூட்டத்தக்கது. எழுதுகோலில் சத்தியமிட்ட இறைவன் அடுத்து எழுத்தில் சத்தியமிட்டதன் பின்னால் உள்ள சிதம்பர இரகசியம் இன்னும் இன்னும் எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம்.